ஐந்துலக வகைப்பாட்டினை முன்மொழிந்தவர் யார்?
R H Whittaker.
R H Whittaker. எந்த ஆண்டு முன்மொழிந்தார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது.
அறுபத்தி ஒன்பது.
சிறப்பு. ஐந்துலக வகைப்பாடு ஐந்து பேருலகங்களை உள்ளடக்கியது இல்லையா? அந்த ஐந்து பேருலகங்கள் என்னன்னு யார் சொல்லலாம்?
நான் சொன்னேன். மொனீரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், பிளான்டே, அலுமேனியா, அனிமேலியா.
அனிமேலியா. எங்க சொல்லுங்க எல்லாரும். மொனீரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், பிளான்டே.
அனிமேலியா.
சரி. இரு சொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்?
காஸ்பார்ட் பாஹின்.
காஸ்பார்டு பாகின்.
பாஹின்.
எந்த ஆண்டு?
ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு.
ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். இத நடைமுறைப்படுத்தியவர் ஒருத்தர் யாரு?
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு யார் நடைமுறைப்படுத்தினாரு?
Carolus Linnaeus.
Carolus Linnaeus. சிறப்பு. சரி, உயிரினங்களை வந்து உலகத்துக்கே பொதுவா இரு சொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தி செஞ்சாங்க. அந்த இரு சொல் பெயரிடும் முறைன்னு இருக்கு இல்லையா, அதுல முதல்ல உள்ள பேரு என்ன பேரு?
பேரின்
பேரின பெயர். இரண்டாவது உள்ள பேரு சிற்றின பெயர்.
சிற்றின பெயர்.
சரி, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஏதாவது சொல்லலாமா?
அல்லியம் சட்டைவம்.
அல்லியம் சேட்டைவம்னா என்ன?
வெங்காயம்.
வெங்காயம்.
வெங்காயம். அப்ப அல்லியம்ங்கிறது என்ன?
பேரின பெயர்.
பேரின பெயர். சட்டைவம்ங்கிறது?
சிற்றின பெயர்.
சரி. நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யாரு?
Carolus Linnaeus.
Carolus Linnaeus.
Linnaeus.
சிறப்பு. மனிதனுடைய அறிவியல் பெயர் என்ன?
Homo sapiens.
எலிக்கு Rattus rattus.
Rattus rattus.
தவளைக்கு
Rana hexadactyla.
Rana hexa டாக்டைலா.
Dactyla.
புவியில் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை
எட்டு புள்ளி ஏழு மில்லியன்.
எட்டு புள்ளி ஏழு மில்லியன்.
ஏழு மில்லியன்.
சிறப்பு. உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு?
பேருலகம்.
உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு?
பேருலகம்.
சரி, இன்னொரு கேள்வி. பசங்க சொல்றாங்களான்னு ப பச்சையம் அற்ற ஒளிச்சேர்க்கை தன்மை அற்றது எது?
பூஞ்சை.
பூஞ்சை. சிறப்பு.